மயம் தேவம் நிர்மலஸ்படி ஆதாரம் சர்வ வித்யா நாம பாஸ்மகே நேரர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் விஸ்வா வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்ப பார்க்கறோம் நம்ம வந்து பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்றோம் இந்த சௌரமான வாதத்தை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை வந்து நம்ம கடக மாதம் அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம் தட்சிணாயன புண்ணியகாலம்னு சொல்லுவோம் அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும் ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும் அதாவது இது மாலை கா நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ளதான சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது அதனால ஆடி மாசத்திலையும் மார்கழி மாசத்திலையும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்றது இல்லை இது வந்து கடவுளுக்கே அர்ப்பணிக்க கூடிய சொல்லக்கூடியது இருப்பினும் இந்த மாதத்துல அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும் அதுக்கு வந்து தோஷம் கிடையாது பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாசம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம் பிரிகிறோம் இதுல வந்து சொல்லக்கூடியது என்னன்னா சூரியனுடைய தேர் பாகை வந்து தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது அதனால வந்து சொல்றோம் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும் இப்போ வந்து ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல வந்து ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் உங்களுக்கு வந்து சுக்ரன் இருக்கார் ராசியில் ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்ரன் குரு மிதுனத்தில் இருக்கார் கடகத்தில் சூரியன் புதன் சிம்மத்தில் செவ்வாய் கேது கன்னியில் சிம்மத்தில் செவ்வாயும் கேது கும்பத்தில் சனி ராகு இது வந்து இந்த மாசத்தின் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை அதற்கு பிறகு பார்த்தாலே பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரணும் உண்டான நாள் நாட்களை வந்து ஆடி மாதம்னு சொல்கிறோம் பதினேழாம் தேதி அன்னிக்கே மாலை புதன் வந்து வக்கரகதி அடைஞ்சி புனர்பூசம் ரெண்டாம் பாதம் அதாவது மிதன ராசிக்கு போகிறார் ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது பதினேழுலேருந்து இருபத்தி நாலுக்கு அதற்கு பிறகு திருப்பியும் வந்து அவர் கடகத்துக்கு வர்றது இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கரனுடைய மாற்றம் வருது சுக்கரன் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது சுக்ரன் மிதுனத்துக்கு போறார் அதாவது இந்த மாசம் பிறந்த ஒரே வாரத்தில் அதற்கு பிறகு செவ்வாய் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கன்னியா ராசிக்கு போறது ஒரு பதினஞ்சு நாளில் இந்த மாசத்துல பார்த்தாலே இல்லையானால் மூணு எட்டு அப்போ புதன் வந்து கடகத்துல கடகத்துக்கு வந்துடுது ஸோ இது வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் சரி இந்த மாசத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம் தான் அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க எல்லா விதமான விசேஷங்களும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாடி ஆடி மாதம் உண்டு பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும் அதாவது காற்று ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது அதனால வெயிலும் சூடும் கா கணல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம் இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது இந்த ஆடி மாசத்தில் பார்த்தீங்களா இந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஆடி அமாவாசை மிகவும் வசத்தியானது ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தக்ஷணாயணத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை ஏதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது எல்லாருமே பண்ணணும் அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும் அதற்கு பிறகு பார்த்த ஆனால் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அது வந்து ஆறு ஐம்பத்தி மூணுலேருந்து எட்டு இருபத்தி எட்டு வரலும் இருக்கக்கூடிய எட்டு இருபத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் கடைசி அதாவது இந்த ஒன்றரை மணி நேரம்னு சொல்லக்கூடிய தொண்ணூறு நிமிஷத்தை வந்து அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கும் கடைசியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஆறு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழு நாற்பத்தி ஆறுல இருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம் அதாவது மனை இது பண்றது புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் அடிக்கால் வைக்கிறது வாசக்கால் அமைக்கிறது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணிங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைகால் போடுறது இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம் வேணா வாஸ்துபுரஷன் கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும் அதற்கு பிறகு பார்த்தாலே இந்த மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம் ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டம் ஏன்னா ஆடிப்பூரம் புறத்தில் அதாவது ஆண்டாள் பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் அவர் வந்து ஆண்டாள் அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம் அந்த ஆடி பூரம் வந்து மிகவும் விசேஷமானது இந்த மாதத்தில் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலக்ஷ்மி நோம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒம்பது எட்டு அன்னைக்கு எஜூர் உபாகர்மா அதாவது பூனல் மாற்றிக்கிறார் ஆவணி ஆவட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்றைக்கி யார் யாரெல்லாம் எஜிர் சார்ந்தவராக இருக்காலும் அன்றைக்கி வந்து எஜிர் உபாகாரமாக பூணல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினாறு எட்டு அன்னைக்கு ஆடி கிருத்திகை வருது அது தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது அதனால இந்த மாதத்தில் பார்த்தேன்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம்தான் வரும் ஆனால் இந்த வாட்டி ஆடி மாசத்துலேயே வந்துடுறது அஷ்டமி அதனால் இது பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது இதை வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய என்கிட்ட அஸ்ட்ராலாஜிகள் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய இது அதாவது உங்களுடைய பெயர் தவிர பிறந்த நேரம் பிறந்த இடம் பிறந்த டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இது மட்டும் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இதற்கு வந்து கட்டணம் உண்டு அந்த கட்டணத்தை என்னன்னு சொல்கிறேன் அதையும் அனுப்பி வைங்க ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கிட்ட வர்றவா ஐம்பது வயசு ஆகுது ஆனால் சந்தியில் இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது அதனால் நல்ல நேரமாக இருக்குதுன்னு நினச்சிட்டுருக்கா ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டுருக்கோம் ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவா வந்து வச்சுட்டு இருக்கிற நினச்சிட்டுருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாசத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றத பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில இருக்க ராகுவோட சம்பந்தம் அபரிமிதமான ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் எண்ண அலைகளும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த மாதம் ஆடி மாதம் பார்த்த இல்லையானா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் வர்றது பெரிய ஏற்றம் நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலும் பணவரவுக்கு பஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது பணம் வந்து நல்லபடியா வந்துட்டே இருக்கும் ஏன்னா தன காரகன் தனஸ்தானத்தை பார்க்கற அதுவும் குருவே பார்க்கறதுனால கண்டிப்பாக பண வரவு அதிகமாக இருக்கும் செலவுகளும் அதற்கு மாதிரி அதிகமாக இருக்கும் சுப இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பொதுவாகவே மாத கிரகம் சொல்லும்பொழுது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம் இந்த இந்த விச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் சமையல் கலை வல்லுநர்களாம் இருக்கிறவங்க ஆன்மீக சுற்றுலா பண்ணுறவங்க அதை தவிர வந்து டாக்டர்ஸாக இருக்கிறவங்க மருத்துவ உபகரணங்கள் உபயோகப்படுத்துகிறவங்க மருத்துவ உபகரணங்கள் வியாபாரம் செய்கிறவங்க மருத்துவங்கள் மருத்துவமனைக்கு தேவைப்படக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் செலவு பண்ணுற சப்ளை பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு திடீர் ஏற்றங்கள் இருக்கும் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மூலதனம் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக அமை அமைய போகிறது மருத்துவ அந்த மருத்துவ சம்மந்தப்பட்ட அது தவிர வந்து இந்த சமையல்களை சம்பந்தப்பட்டவர்களுக்கு மறைந்த இடத்துல இருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எட்டாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கரன் வரார் சுக்கிரன் எட்டாம் இடத்துல வரார் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா மறைந்த இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால உங்களுக்கும் எதிர்பாலினத்தவருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எட்டாம் இடத்துல போய் மறையிறதுனால அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது உடல் நலத்தில் எதிர்பால் கூட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தாலேன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவுனா மறைந்த இடத்துல இருந்து பணம் வருமே தவிர நேரடியான வியாபாரங்கள் இருக்காது கண் பிரச்சனைகள் கொஞ்சம் என்னென்னா பார்த்துட்டே இருக்கணும் இல்லைன்னா வந்து பார்ட்னர் வந்து உங்களை ஓவர் டேக் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு புதன் அதாவது உங்களுடைய ராசியின் எட்டாம் அதிபதியும் எட்டாம் இடத்துலேயே போய் சேர்றோம் எட்டாம் ஆட்சி பெற்று போறார் ஏழாம் எட்டாம் போறார் அதை தவிர வந்து குருவும் போய் பணத்து தனத்துக்கு காரணம் அவன் போய் அங்க இருக்கார் அதனால பணம் வரும் மறைந்த இடத்திலிருந்து பணம் வரும் பாட்னர்ஸ நம்ம வேண்டாம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது மொத்தத்துல பார்க்கும்பொழுது இந்த ரிச்சிகராசி அன்பர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் சப்தமாதிபதி சொல்லக்கூடிய சுக்ரன் இருபத்தி ஆறாம் தேதி வரலும் இருக்கார் அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இதுக்கு போயிடுற இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் இடம் போய் மறைந்த இடத்துக்கு போயிடுற பார்ட்னர்ஸை நம்ம வேணாம் பார்ட்னர்ஸோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் உடல் உழைப்பு அதிகமாகும் ரொம்ப அதிகமாக அலைய வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் அதை தவிர உங்களுடைய தாய் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும் தந்தையின் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் லாபங்கள் பெறக்கூடிய விஷயங்கள் நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியாகும் இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள் சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்னு பார்த்தல ஏன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்றோம் இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வழிவானல பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் கண்டிப்பாக சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில உங்களால முடிஞ்ச பால் வந்து தானமா பசும்பால் தானமா கொடுத்துட்டு போங்க சந்திராஷ்டமம் தண்ணி உங்களுக்கு வர வேண்டிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும் சரி இந்த மாதம் வந்து நீங்கள் அருகிலருக்குள்ள மாங்காடு கோவிலுக்கு போய்ட்டு வாங்க அம்மன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்க பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் போய் எலுமிச்சம்பழ மாலை போட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வரும் இருந்தாலும் உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது